Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து நாட்டுக்கடலை பயிரிட்டிருந்தோம். அது இப்போ வந்து அறுவடை வந்து எடுத்துகிட்ருக்கோம். நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து நாட்டுக்கடலை வந்து பயிரிடுவோம். அதில் வந்து இயற்கை விவசாயம் மூலமாக தான் பண்ணுவோம். நம்ம அந்த கடலையை வந்து செடியிலேருந்து பிரிக்கிறத வந்து மேக்ஸிமம் இல்லை, ஃபுல்லாகவே வந்து வருஷம் வருஷம் வந்து நம்ம மேனுவல் முறையில் தான் பண்ணியிருக்கோம். ஆட்கள் விட்டு வந்து அடித்து வந்து கடலையை வந்து செடியிலேருந்து பறிக்கிறது தான் பண்ணியிருக்கோம். இது மெயினாக என்ன ரீசனால் பண்ணியிருக்கோன்னா, லைக் நம்ம வந்து இதை வந்து ஒரு லாங் டேர்ம் வந்து ஸ்டோரேஜ் வச்சு மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து மிஷினில் போனோன்னா, அதாவது பெரிய டிராக்டர் லெவலில் இருக்க மிஷினில் போட்டோன்னா நிறைய உடையுது. ஸோ அந்த ஸ்டோரேஜ் பண்ண முடியாதுன்றனால மேனுவலில் தான் வந்து இது வரைக்கும் வந்து கடலை வந்து செடியிலேருந்து பிரிச்சுட்டு இருந்தோம். பட் அது பார்த்திங்கன்னா அந்த ரிசோர்ஸ் காஸ்ட்டு பிரிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப நம்மளுக்கு எக்ஸ்பென்சிவாக ஆகிடுது. ஸோ அதுக்கு ஆல்டர்னேட்டாக நாங்கள் ரெடி பண்ண மிஷின் தான் இந்த கடலையை வந்து செடியிலேருந்து பிரிக்கிற மிஷினு. ஸோ இது வந்து 1 HP motor. இதில் வந்து உள்ளே வந்து பிளேட்ஸை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சேஃப்டியாக இருக்கிறதுக்காக வந்து ஷீட்டும் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மோட்டரில் ரன் பண்ணி வந்து இந்த கடலையை வந்து செடியில் வந்து இந்த மிஷின் வந்து அருமையாக வந்து பிரிக்குது. இந்த மிஷின் டிசைன் பண்ணது பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் இருந்து வந்து அடிக்கலாம். ஸோ 1 ஹவருக்கே உங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக வந்து கடலையை வந்து மிஷின்லேருந்து பிரிக்க முடியும். இந்த மிஷின் வந்து ரியலி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து மேனுவலாக பண்ணும்போது நம்மளுக்கு ரிசோர்ஸ் காஸ்ட்டு, டைம் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக வந்து எடுக்கும். இதில் வந்து அருமையாக உடையாமல் வந்து கடலை தனியாக செடி தனியாக வருது. ஸோ இந்த கொடிகள் வந்து நம்ம மாட்டுக்கும் வந்து ரொம்ப பெனிஃபிட் ஆகுது. மெயினாக அந்த பெரிய டிராக்டர் மாதிரி மிஷினில் அடிக்கும் போது கொடிகள் வந்து வீணாகிடும், கடலை கொடி. ஸோ அது மாடுகளுக்கெலாம் வந்து போட முடியாத அளவுக்கு வந்து மண்ணிலே போடுற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி மினி விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, அதுவும் இயற்கை விவசாயம் லாங் டைம் ஸ்டோரேஜ் இதெல்லாம் வச்சு நம்ம பண்ணும்போது வந்து இந்த மிஷின் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. விவசாயத்தில் வந்து டெக்னாலஜியும் இந்த மாதிரி க்ரியேட்டிவ் டிசைன் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து நெசசரியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மினி டைப் மிஷின்ஸ்லாம் வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஃபேமிலியாக ஒரு கொஞ்சமான இடத்துல வந்து விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தாங்கன்னா, ஒரு சிறு இடத்துல தான் வந்து கடலை பயிரிட்டுறாங்கன்னா அவங்களே வேறு ரிசோர்ஸ் எதிர்பார்க்காம வந்து they can take it out. அதே மாதிரி இப்போ இருக்க வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸில் திடீர் மழை வெயில் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் இருந்தபோது நம்மளுக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாகவே அமையுது. எங்களோட மிஷின் டிசைன் வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.